சவுதி பூ எங்கள் வீட்டில் பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? அதுவே காட்டு செடி போல் இருக்கு. பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க, மழை வந்து சவுதியில் தலை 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 நம்ம ஊர் கீரை பார்த்தீங்களா? சிறுகீரை, அரைக்கீரை, இதுதாங்க நான் செய்ய போகிறேன். ரொம்ப ஹாப்பி. அப்படியே ஃபுல்லாக முளைச்சிருக்கு கீரையாக. இந்த கீரையெல்லாம் கிடைக்காது எனக்கு, இங்கே கிடைக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு. நம்ம ஊர்லலாம் வெயில், இங்கே வந்து சில்லுன்னு இருக்குது, குளிராக இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, இது நம்ம ஊர் காட்டுக்கீரைங்க. இங்கே வந்து சவுதியில் தன்னால் வீட்டு வாசலில் முளைச்சிருந்ததுங்க. எனக்கு இதை பார்த்தோன்னா ஆச்சரியம். ஆஹா, இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு. இப்போ மழை பெஞ்சிருக்கா நல்லா, அதனால் தலை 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 தலைன்னு வந்திருக்குங்க. ஊர்லேருந்து வந்த கேட்டில் பார்த்தா இதை முளைச்சிருக்கிறது நல்ல தலை தலைன்னு இருக்கு. ஆஹா, விட்டால் வெயில் வந்துடும், இனி வெயில் காலம் வந்துடும் இல்லையா, அதனால் பறிச்சிடணும்னு அப்படியே தலை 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 தலைன்னு இருக்குங்க. எவ்வளோ ஒரு இது இல்லை, கொடுப்பனை இல்லை இந்த மாதிரி கிடைக்கிறது. நம்ம ஊரில் இந்த கீரையெல்லாம் நல்லாவே கிடைக்கும். இங்கே வந்து எதுவுமே வராத ஒரு இடத்துல வீட்டு வாசல்லைங்க, வீட்டு வாசல்ல இந்த மாதிரி முளைச்சிருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சிரிக்கிறதானுங்க இது. அப்போ கடவுளோட அனுகிரகம் நம்மளுக்கு கொடுப்பினையில இருக்குன்னு இது இது மூலமாக நான் இன்டைரக்டாக நான் புரிஞ்சுக்கிறேங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு பறித்து உடனே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேங்க. இது சாப்பிட்லாம் தானே. எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேனுங்களா சந்தோஷத்தில். எங்கள் அப்பா என்ன சொன்னார், பார்த்து சாப்பிடு, ஏதாவது காட்டுக்கீரையாக இருக்க போது, நீ ஏதாவது பாய்சனாக இருக்க போது பார்த்து இது இது நம்ம ஊரில் நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்தது, அதனால இது எப்படி நம்ம பாய்சன்லாம் சொல்ல முடியாதுல்ல. நல்லா இருக்குங்க. தலை கட் பண்ணியிருக்கிறது பாருங்க. இப்போ இங்கே பயங்கர மழை, நம்ம ஊர்லலாம் எவ்வளோ வெயில், இப்போ இங்கே மழைங்க. இந்த மாதிரி கீரையெல்லாம் இங்கே முளைக்க சான்ஸே இல்லைங்க. விதை போட்டால் கூட வராது. எப்படி இது வந்திருக்கு அப்போனா ஏதோ நம்ம கடவுள் நம்மளுக்கு அருள் புரியிறாரு, நம்ம கும்புற சாமி. பாருங்களேன் எவ்வளோ ஹாப்பியாக நான் ஆஞ்சிட்ருக்கேன் கீரையை. நம்ம ஊர்லேயே கூட இப்போ ஃப்ரெஷ் கீரை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா பயங்கரமான வெயில். நாங்கள் வந்துருந்தோம், வெயில் தாங்கவே முடியலைங்க, அப்படியே ஒரு வெயில். ஆனால் இங்கே வந்து நல்ல மழை, கிளைமேட் வந்து இனியுமே வந்து வின்டர் வந்து இங்கே முடியல. வின்டர் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. மே வரைக்கும் இருக்கும் போல் இருக்குது. இந்த வருஷமே கொஞ்சம் ஜாஸ்தி தான். நல்ல மழைங்க. பால் நாங்கள் வர வழியெல்லாம் பாலைவனமெல்லாம் புல்லாக முளைச்சிருக்கு. புல் மீன்ஸ் இந்த இது இருக்குல்ல, இங்கே வேறு மாதிரி இருக்கும், புல் கிடையாது. நம்ம இது இருக்குல்ல, வெள்ளை எருக்கு இருக்குல்ல, எருக்கலான் செடியை வந்து நம்ம நம்ம ஊரில் காட்டுல எல்லாம் பார்ப்போம்ல போகிற வழியில். இங்கே வந்து என்னென்னா வெறுக்கலான் செடி நல்லா பெருசு பெருசாக கட்டை கட்டையாக நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. அது மாதிரி இங்கே வந்து நிறையா எங்கே பார்த்தாலும் அது வந்து இங்கே நிறைய எங்கே பார்த்தாலும் அப்படி ஒரு முளைச்சிருக்குங்க. இருக்கலாம் செடி எங்கே பார்த்தாலும். நான் வரும்போது வெள்ளை எருக்கு பிள்ளையார் கூட நான் வாங்கி வச்சுருக்கேன். இருக்கட்டும், ஹாப்பியாக எனக்கு செஞ்சுட்ருக்கேங்க. இந்த கீரை செஞ்சு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேங்க. சாப்பிட்டு தான் சொல்லுவோம். ம் வெறுமனே பொரியல் மாதிரி கொஞ்சம் பாசிப்பருப்பு மட்டும் போட்டு செய்யலான்ட்டு இருக்கேன். எனக்கு நான் சமையல் முடிச்சிட்டேன். எல்லாம் குழம்பெல்லாம் சாம்பார் பொரியல் எல்லாமே முடிச்சிட்டேன். இதை வந்து ஆயிடுங்கிறக்காக வேண்டி உட்காந்து கிள்ளிகிட்ருக்கேன்.
கீரையை ஆஞ்சிட்டேங்க. இப்போ அந்த விதையெல்லாம் மறுபடியும் போய் அந்த மண்ணிலேயே வாசலில் போட போகிறேன். வரும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவ்வளோதாங்க போதும். ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லாங்க, ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். கீரை பொரியல் பண்ணிட்டா சூப்பராக இருக்குங்க. சமையல் பாருங்கள், கீரை பொரியல் பாருங்கள், பீட்ரூட் பொரியல், கீரை, சாம்பார், சாதம், ரசம். ஆ என்ன எல்லாம் சாப்பிட்றதுக்கு வாங்க. கீரை பாருங்க, அப்படியே சவுதியில் இங்கே கிடைச்ச கீரை, அருமையான கீரை செஞ்சுருக்கேன். ரொம்ப சந்தோஷப்பட்டு செஞ்சுருக்கேங்க.
சூப்பர்.
கீரை எப்படி இருக்குது நம்ம வீட்டு கீரை? எனக்கு கீரையை அப்படி பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு இடம் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடாதவங்களாம் ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். நம்ம ஊர் மாம்பழம். வாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. இந்தாங்க, இங்கே எங்கள் ஊரில் விளைஞ்ச, எங்கள் ஊரில் சவுதி நாட்டில் விளைஞ்ச கீரை பொரியல் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? ம் கீரை அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது.